Looking for a startup job that fits you perfectly? Your Tribe helps you discover, apply, and land startup jobs that matches your skills. Find your tribe with Your Tribe today.
அன்புக்குரிய விவசாய பெருங்குடி மக்கள், தயவு செய்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்போது இங்கு பேசுகின்ற கருத்துக்களை தம்பி கொஞ்சம் அங்கே சவுண்டை குறைங்க, கருத்துக்களை நீங்கள் கேட்க வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை உங்கள் மத்தியிலே நான் வைக்கின்றேன். ஒரு உதாரணத்தோடு என்னுடைய உரையை நான் துவங்கலாம் என்று கருதுகின்றேன். சில தினங்களுக்கு முன்னால் சென்னையில் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் ஒரு விவசாயி அங்கே வருகை தந்து அவர் ஒரு கருத்தை கூறினார். அவர் காங்கேயம் நாட்டின பசுக்களை தொடர்ந்து வளர்த்து வருவதாகவும் அதில் கிடைக்கக்கூடிய 5-6 லிட்டர் பால் அந்த மாடுகளை பராமரிப்பதற்கு கூட செலவை சரி செய்யக்கூடிய அளவில் இல்லாமல் என்னால் இனி அதை தொடர முடியாது என்ற நிலையில் நான் இருந்தேன். இப்போது பல்வேறு தகவல்களை நான் தகுந்த ஆலோசகர்கள் மூலமாக பெற்று அதற்கான உணவு போன்றவற்றை நான் வழங்க தொடங்கிய பிறகு இன்றைக்கு அது 12 லிட்டர் பால் வரை கறக்கிறது. எனக்கு தொழில் அந்த நஷ்டம் என்ற பேச்சில்லாமல் லாபத்தில் செல்லுகிறது என்று அவர் மிக்க மகிழ்ச்சியோடு ஒரு கருத்தை தெரிவித்தார். அங்கிருந்தான் இந்த பயணத்தை நாம் ஆரம்பிக்கின்றோம். நம்முடைய சாதாரண விவசாய பெருங்குடி மக்கள் கால்நடை பராமரிப்பிற்கு என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டு கால்நடைகளை வளர்க்கும் போது அவை அதிகமான பாலை தந்து அதன் மூலமாக விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய கருத்தரங்கினுடைய அடிப்படை நோக்கம். அன்புக்குரிய விவசாய பெருங்குடி மக்களே, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் மேலை நாடுகளுக்கு சென்றால் ஒரு விவசாயியை பார்த்து நீங்கள் விவசாயி என்று கேட்டால் அவர் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுவார் விவசாயி என்று. ஏனென்றால் விவசாயம் அவ்வளவு லாபம் ஈட்டுகின்ற ஒரு தொழிலாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மாவட்ட நாட்டில் தான் பல விவசாயிகளும் தன்னை விவசாயி என்று அடையாளப்படுத்திக் கொள்வதற்கே வெட்கப்படுகின்ற ஒரு நிலை இருக்கிறது. ஏன் என்று கேட்டால் அவர்களுக்கு வரக்கூடிய வருவாய், அந்த வருவாயில் இருக்கக்கூடிய இடைவெளி.
அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாய் தங்களுடைய வாழ்வாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய வருவாயாக இல்லை என்கின்ற நேரத்தில் அவர்கள் சமூகத்தில் அவர்களால் மற்றவர்களைப் போல் நின்று கொடுக்க முடியவில்லை என்கின்ற ஒரு வேதனையும் ஒரு தாழ்வு மனப்பான்மையும் அவர்களை ஒட்டிக்கொள்கிறது. இது அகல வேண்டும் என்று சொன்னால், விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கான வருவாய் பெருக வேண்டும். வருவாய் பெறுவதற்கு தயவுசெய்து அன்போடு கேளுங்கள். இங்கு இன்றைக்கு நம்முடைய பால் உற்பத்தி என்று எடுத்துக்கொண்டால் இந்திய நாட்டில் சராசரியாக ஒரு மாடு 6 அல்லது 7 லிட்டர் பால் கறக்கின்ற நிலைமைதான் இருக்கிறது. இன்றைக்கு பல மேலை நாடுகளை பார்த்தால் அது 35-40 லிட்டர் என்கின்ற அளவிற்கு சென்றிருக்கிறது. 70-75 லிட்டர் பால் கறக்கிற மாடெல்லாம் இருக்குது. எனவே நம்முடைய விவசாய பெருங்குடி மக்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் இந்த சராசரி 6-7 என்பது இருப்பதை ஒரு 10-12 ஆக்கிவிட்டோம் என்று சொன்னால் நம்முடைய விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் என்பது நிச்சயமாக உயர முடியும். அதற்கு என்னென்ன பணிகளை அவர்கள் செய்ய வேண்டும், அந்த கால்நடை வளர்ப்பது குறித்த முழுமையான ஒரு அறிவு அவர்களுக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருத்தரங்கை நடத்த வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு முடிவு செய்து விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தை உங்களிடத்திலே கொண்டு வருகிறது. இன்றைக்கு பால்வளத்துறை என்பது ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பை கொண்ட துறை. நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த துறை இருப்பதன் காரணத்தினால்தான் நம்முடைய குறிப்பாக தமிழ்நாடு பால்வளத்துறை ஆவின் இருப்பதன் காரணத்தினால்தான் இந்த நாட்டிலேயே பாலுக்கு ஒரு நிரந்தரமான விலை இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு கார்ப்பரேட் மயமாக்கப்பட்ட தனியார்கள் அவைகளுக்கு தேவைப்படுகின்ற நேரத்தில் நல்ல விலையும் மற்ற நேரத்தில் அடிமாட்டு விலையும் கொடுத்து விவசாயிகளை நசுக்கி இருப்பார்கள். அதுபோன்று சந்தையில் பால் வாங்க செல்லுகின்ற வாடிக்கையாளர்களுக்கும் அதிபயங்கரமாக பாலின் விலையை உயர்த்தி இருப்பார்கள். இன்றைக்கு இதற்கு நடுவிலே இருந்து கொண்டு இந்த சந்தையை சமன் செய்கின்ற வேலையை இந்த துறை செய்து வருகிறது என்பதை நீங்கள் தயவு செய்து மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவேதான் ஆவின் 2 இலக்குகளை நாம் இப்போது கொண்டிருக்கின்றோம். ஒன்று, நியாயமான விலையை விவசாய பெருங்குடி மக்களுக்கு வழங்குவது.
மக்கள் வாங்கக்கூடிய அளவிற்கு விலையில் அவற்றை விற்பது, அஃபோர்டபுள் பிரைஸ் என்று சொல்லுவோம். எனவேதான் தலைவர் அவர்கள் இந்த ஆட்சிக்கு வந்தவுடன் 3 ரூபாய் உற்பத்தியாளர்களுக்கு விலை உயர்வை தந்தார். அது நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய பயனை பெற்றிருக்கும். அதே நேரத்தில் விற்பனை விலையை உயர்த்தவில்லை. நான் அமைச்சர் பொறுப்பை ஏற்றவுடன் விவசாய பெருங்குடி மக்கள் என்னை சந்தித்து இந்த 3 ரூபாய் போதாது என்று தங்களுடைய கோரிக்கைகளை வைத்தார்கள். ஒரே ஆட்சியில் 2 ஆண்டுகளில் நாங்கள் கூடுதலாக விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு நம்முடைய முதல்வர்களை சந்தித்து பேசி அவர்கள் ஒரு 3 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்குவதற்கு உத்தரவிட்டார்கள். இது உண்மையிலேயே பால்வளத்துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மைல்கல் என்று நான் சொல்லுவேன். ஏனென்றால் விவசாய பெருங்குடி மக்கள் 3 ரூபாய் கூடுதல் இன்சென்டிவ் பெறுகிறார்கள். அதே போன்று பால் பணம் பட்டுவாடா 10 நாட்களுக்கு ஒரு முறை கொடுத்தே ஆக வேண்டும் என்று கூறி அதை இன்றைக்கு முழுமையாக நடைமுறைப்படுத்தி இருக்கின்றோம். மூன்றாவதாக இந்த பால்வளத்துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு புரட்சி என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தரத்திற்கேற்ற விலை, தரத்திற்கேற்ற விலை. இதில் இங்கு இருக்கக்கூடிய விவசாய சங்க பிரதிநிதிகள், கூட்டுறவு சங்கத்தினுடைய நிர்வாகிகள் உங்களுக்கெல்லாம் மிக தெளிவாக இருக்கும் எப்படிப்பட்ட உறுதிப்பாட்டோடு நான் இதிலே பணியாற்றி கொண்டிருக்கிறேன் என்பது தெரியும். எல்லாருக்கும் ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்தே ஆக வேண்டும். அந்த ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா பல இடங்களில் 3 ரூபாய் 4 ரூபாய் அளவுக்கு பாலுடைய விலை கூடுதலாக விவசாய பெருங்குடி மக்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் பல்லாயிரக்கணக்கான கூட்டுறவு சங்கங்கள்லையும் பால் கொள்முதல் மையங்கள்லையும் இந்த மெஷின் நம்ம கொண்டு சேர்த்திருக்கோம். இது ஒரு அரசு தரப்பிலிருந்து இவ்வளவு வேகமாக செயல்படுவது என்பது அது ரொம்ப கடினமான காரியம். ஆனால் அவ்வளோ வேகமாக இந்த மெஷின்ஸை நம்ம கொண்டு சேர்த்திருக்கோம். அதனால் இன்றைக்கு விவசாய பெருங்குடி மக்கள் பல இடங்களில் புன்னகையோடு எங்களிடத்தில் பேசுகிறார்கள். நான் அண்மையில் கூட புதுக்கோட்டை மாவட்டத்தில் சென்றிருந்தேன். இதே போன்ற பெரிய கூட்டம். அந்த கூட்டத்திலே உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள் என்று சொன்னேன். ஒரு சிலர் என்று சொன்னாங்க, அமைச்சர் நீங்கள் மாட்டிடுவீங்க, மக்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் நான் சொன்னேன் எல்லாவற்றிற்கும் பதில் இருக்கிறது.
இல்லாத கேள்வி ஏதாவது கேட்டால் கூட அவற்றை தீர்ப்பதற்கான முயற்சியில் நாங்கள் ஈடுபடுவோம், அதுதான் இந்த அரசினுடைய நோக்கம் என்று சொல்லி கருத்துக்களை கேட்ட நேரத்தில் பலர் பல கருத்துக்களை சொன்னார்கள். ஆனால் எல்லோரும் ஏகோபித்த குரலில் அவர்கள் கூறியது 3 ரூபாய் விலை உயர்வு, 3 ரூபாய் ஊக்கத்தொகை, அந்த ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட், அதோடு சேர்ந்து தரமான பாலிற்கு 1 ரூபாய், இவ்வளவும் வருகின்ற நேரத்தில் உண்மையிலேயே எங்களுக்கு இப்போதுதான் சுமார் 10 ரூபாய் அதிகமாக கிடைக்கிறது என்று சொன்ன நேரத்தில் உண்மையிலேயே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இது மட்டுமல்ல, நீங்கள் ஒரு ஆண்டிற்கு ஆவினில் எவ்வளவு ரூபாய் விவசாயிகளுக்கு கடன் கொடுப்பாங்கன்னு நீங்களே கேட்டு பாருங்க. நான் சொல்லாண்டா, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5 கோடி ரூபா வரும். ஆனால் இப்போ அது எவ்வளவு முடுக்கி விட்டிருப்போம் என்று நீங்கள் எண்ணி பாருங்கள். அந்த 5 6 என்று தவழ்ந்து கொண்டிருந்தது சென்ற 1.5 ஆண்டுகளில் 1000 கோடி ரூபாய் லோன் கொடுத்துருக்கோம். விவசாயிகள் சத்தமே இல்லை, லோன் கிடைக்கலையே அவங்களுக்கெல்லாம். 1000 கோடி லோன். நீங்கள் 5 6 7 ஆக்கிடலாம், இல்லாட்டி 10 கூட ஆக்கிடலாம். 5 1000 ஆக்கணும்னா எவ்வளோ கஷ்டம்னா நீங்கள் யார்கிட்ட நீங்களே யோசித்து பாருங்கள். ஒரு ஷார்ட் பீரியட் ஜெர்க் மாதிரி அதில் 365 கோடி ரூபாய் வட்டி இல்லா கடன். என்ன கடன்? வட்டி இல்லா கடன். அதுக்கு பிறகு மீதி இருக்கக்கூடிய 635 கோடி ரூபாய் வட்டி குறைக்கப்பட்ட கடன். ஏன் வட்டி குறைக்கப்பட்ட கடன் என்று சொல்கின்றேன் சொன்னால், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் 15% வட்டி நம்முடைய கடனில் போட்டுட்டு இருந்தது. அதை ஒரே நாளில் 9% குறைத்தது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தலைமையில் கூடிய அரசு. 15 9 ஆகிருக்கு. 15 9 ஆக்கி 650 கோடி, வட்டியே இல்லாத கடன் 350 கோடி. இந்த ஆண்டு நான் ஒரு தெளிவான உத்தரவு வழங்கியிருக்கின்றேன், அனைத்து விவசாயிகளுக்கும் கடன். எல்லாருக்கெல்லாம் இதில் யாருக்கெல்லாம் கடன் வேணாம் கை தூக்குங்க. எந்தெந்த விவசாயிகள்லாம் கடன் வேணும்னு நினைக்குதே, யாருக்கு வேண்டாமா? சிரிக்காதீங்க, சொல்லுங்க. யாராவது விவசாயி கடன் தேவை இருக்கான்னு, வங்கி கடன் தேவை இருக்கா? ஒரே ஒரு தம்பி கை வைத்து. என்னப்பா யோசிச்சுட்டு இருக்கீங்க? சரி, ஒருவேளை சேலம் மக்களுக்கு நல்ல செழிப்பாக இருக்கோ, நீங்கள் வாங்கலைனாலும் பல மாவட்டங்களில் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. யார் கேட்டாலும் எல்லா விவசாய பெருங்குடி மக்களுக்கும் இந்த ஆண்டு நிச்சயமாக கடன் வசதி ஏற்படுத்தி தரப்படும். இதுக்கு எந்த டார்கெட்டும் இல்லை, எல்லோருக்கும் அந்த உத்தரவாதத்தை நான் அமைச்சர் என்ற முறையில் தமிழக அரசின் சார்பில், நம்முடைய தலைவர் சார்பில் நான் தருகின்றேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்முடைய எல்லா சங்கங்களும் பொருளாதாரத்தில் நிலைத்த வளர்ச்சி பெற்ற சங்கங்களாக இந்த ஆண்டு மாற்ற வேண்டும் என்பது நான் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இலக்கு. எந்த சங்கம் கடன் கணக்கு சொல்லப்படாது. நான் அமைச்சர் பொறுப்பேற்றவுடன் சொன்னேன், எந்த யூனியனுக்கும் கடன் கதை சொல்லக்கூடாது, நஷ்ட கணக்கு சொல்லக்கூடாது, நஷ்ட கணக்கே பேசப்படாது. ஏன்னா இது துறை நிறுவனமாக இருந்தாலும் இது ஒரு கூட்டுறவு. இங்கு லாபம் உருவாக்கி விவசாய பெருங்குடி மக்களுக்கு நம்ம போனஸ் கொடுக்கணும், இன்சென்டிவ் கொடுக்கணும். நம்ம கடந்த ஆண்டு கொடுத்துருக்கோம், இந்த ஆண்டு எல்லோரையும் கொடுக்க வைக்கணும். அதற்குத்தான் அனைத்து அரசு அலுவலர்களையும் அதை நோக்கி நான் முடுக்கி விட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து பணிகளை மேற்கொள்ளுங்க, எங்கேயுமே நஷ்டம் வரக்கூடாது என்பதற்காக. அதற்கு ஒரு சிறப்பு திட்டத்தையும் நாங்கள் வந்து செய்திருக்கின்றோம். அதை நான் இப்போது பேசினா கொஞ்சம் டைம் ஆயிரும். இங்கே இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள், கூட்டுறவு சங்கங்களுடைய நிர்வாகிகள் தயவு செய்து எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தரணும். ஏன்னா ஒன்றை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இது ஒரு பொதுத்துறை நிறுவனமாக இருந்தாலும் இது மக்களை மையப்படுத்தி செயல்படக்கூடிய ஒரு நிறுவனம். இன்றைக்கு நான் ரயிலிலே பயணம் செய்கின்ற போது ஒரு வங்கியில் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர் என்னோடு பயணம் செய்து கொண்டிருந்தார். அவங்க கேட்டாங்க, அமைச்சர் நீங்கள் வந்து இந்த பால் உற்பத்திக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்குறீங்க, என்ன காரணம்னு. நான் அவங்கள்ட்ட என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். இல்லை சார், உங்கள்கிட்ட அந்த பதிலை நாங்கள் கேட்கோம்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இதுதான் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாமானிய ஏழையினுடைய வாழ்வாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒன்று. இதில் வந்து அவர் வருவாய் ஈட்டினாதான் அவர் வெள்ளச்சட்டை போட முடியும், அவர் வயிறார உண்ண முடியும், அவருடைய பிள்ளைகளை மற்றவர்களை போன்று படிக்க வைக்க முடியும். எனவே அது ஒன்று, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம். இரண்டாவது ஒன்று, நம்முடைய மாநிலத்தினுடைய மொத்த வருவாய் ஜிடிபி.
அந்த உற்பத்தி வருவாய் பெருகும் என்று சொன்னேன். அவர்கள் சொன்னார்கள், சார் நாங்கள் எல்லாம் அந்த ரெண்டாவது விஷயத்தை தான் பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் முதல் விஷயத்தை சொன்னீங்களேன்னு சொன்னார். நான் சொன்னேன், எங்களை பொறுத்தவரையில், இந்த அரசை பொறுத்தவரையில் ரெண்டாவது விஷயம் ரெண்டாவது தான், முதல் விஷயந்தான் முதல். அது என்னன்னா, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய சாதாரண விவசாய பெருங்குடி மக்கள் அவர்கள் ஒரு கௌரவமான வாழ்க்கை, ஒரு சமூக அந்தஸ்தோடு கூடிய வாழ்க்கை, தங்களுடைய பசியை தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு வருவாய் ஈட்டுகின்ற ஒரு வாழ்வை அடைய வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் அனைத்து வசதிகளையும் பெற்று இந்த கால்நடை வளர்ப்பை பெருக்கணும். எனவே தான் அவர்களுக்கு எந்த அளவு கடன் வழங்க முடியும், எந்த அளவு மானியத்தோடு கூடிய கடன் வழங்க முடியும். எனவே தான் டாட்கோ, டாப்செட்கோ, டாம்கோ, மகளிர் திட்டம், இப்படி என்னென்ன திட்டங்கள் இருக்கோ அத்தனை திட்டங்கள் மூலமாகவும் நம்முடைய விவசாய பெருங்குடி மக்களை அணுகி அவர்களுக்கு அந்த வசதிகளை பெருக்கி கொடுப்பது. அதை பற்றி இன்புட் சர்வீசஸ் என்று சொல்லுவோம். இதர உதவிகள், தீவனங்கள் எப்படி வளர்ப்பது, என்னென்ன தீவனங்கள் போடலாம்,
பாருங்க, கொஞ்சம் கெட்ட மாதிரி தெரியுதுங்களா? ஓகே. இப்படி.
எந்த தீவனம் போட்டிங்கன்னா அது பால் உற்பத்தி அதிகமாக இருக்கும், உங்களுடைய பகுதியில் கூடிய மண், அந்த மண்ணில் என்ன வளம் இருக்குது, என்ன தீவன பயிர் போட்டால் நல்லா வரும், மாற்றுக்கு இந்த கான்சன்ட்ரேட் உணவு வேறு என்னென்ன கொடுக்கணும், என்னென்ன மருத்துவ உதவிகள் எந்தெந்த நேரங்களில் வழங்க வேண்டும், இப்படி ஒவ்வொன்றையும் பகுப்பாய்வு செய்து அவற்றையெல்லாம் வழங்கக்கூடிய ஒரு முயற்சி. அதுபோன்ற ஒரு கால்நடைகளுக்கு நம்ம இன்சூரன்ஸ் காப்பீடு இந்த ஆண்டு தயவு செய்து நான் விவசாய பெருங்குடி மக்களை சொல்லுகிறேன், நீங்கள் பால்வளத்துறை அரசு அலுவலர்களை சந்தித்து உங்கள் மாடுகளுக்கெல்லாம் காப்பீடு பண்ணுங்கள். 85% மானியத்தில் காப்பீடு வழங்குகிறோம். பல இடங்கள் நான் செல்லுகிற நேரத்தில் கால்நடைகளை இழந்தவர்களுக்கு அந்த காப்பீட்டின் மூலமாக முழு தொகையும் நாங்கள் திரும்ப வழங்கி வருகின்றோம். அதையும் நீங்கள் விவசாய பெருங்குடி மக்கள்கிட்ட கொண்டு செல்ல வேண்டும். இனி உற்பத்தியாளர்கள் உற்பத்தி செய்கின்ற பால், இந்த பால் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் சென்றால் இதை சந்தைப்படுத்துவதில் பெரிய பெரிய சவால் எழும். எனவே அதை எதிர்கொள்வதற்கு இன்றைக்கு ஒரு முறையான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, சந்தைப்படுத்துவதற்கான ஒரு முறையான திட்டத்தை இன்றைக்கு வகுத்து கொடுத்து நம்முடைய சந்தைப்படுத்துதலையும் இந்த ஆண்டு ஒரு மடங்கு அதிகரிப்பதற்கு நாங்கள் உங்களுடைய சங்கங்கள் மூலமாக நீங்கள் அந்த உதவியை கேட்டு அரசு அலுவலர்கள் மூலம் பெற்றுக்கொள்ளுங்கள். இதில் யாராவது உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலைன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வரலாம். நிச்சயமாக நாங்கள் அதை சீர் செய்து தருவோம் என்ற உத்தரவாதத்தை நான் கூறி இந்த சிறப்பான நிகழ்ச்சி இங்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. அன்புக்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் இங்கு உங்களை எல்லாம் வாழ்த்தி பேசினார்கள். அவர் சுற்றுலாத்துறையினுடைய அமைச்சர். உண்மையிலே காலமாக என்னை வரவேற்பதற்கு காத்திருந்ததே எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. அண்ணன் வந்து வேலையை விட்டுட்டு இங்கே வந்துட்டாருன்னு. எல்லோரையும் விருந்தோம்பலோடு பார்க்கக்கூடிய அண்ணன் தான் அவர். எனவே அவருடைய உதவியை நீங்கள் பெற்றுக்கிடுங்க. குறைகள் இருந்தால் போய் சொல்லுங்கள், எங்களுடைய கவனத்திற்கும் கொண்டு வாருங்கள். நாம் எல்லோரும் இணைந்து ஏழை எளிய விவசாயிகளுடைய வாழ்வில் விளக்கேற்றுவோம் என்று கூறி.